Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உளுந்து வடை எப்படி ஈஸியாக மிக்சிலேயே அரைச்சி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். கிரைண்டரில் அரைக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு நம்ம வடை செய்கிறதே நம்ம யோசிக்கவே மாட்டோம். மிக்சியில் அரைக்கிறதுனா ரொம்ப ஈஸியாக செஞ்சுருவோம். இதுக்கு நான் 1/4 கிலோ உளுந்து, தோல் இல்லாமல் இருக்கும் பார்த்தீங்களா, வெள்ளை உளுந்து, அதை வந்து நல்லா கழுவிட்டு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை தண்ணியெல்லாம் ஈர்த்துட்டு இப்போ மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். நீங்கள் வந்து கம்மியாக அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா மிக்சியில் வந்து அரைப்படாது, அது பஃபியாக வராது, அப்படியே பூத்து வராது மாவு. இந்த மாதிரி 3 மணி நேரம் ஊறினா தான் மிக்சியில் நல்லா பஞ்சு மாதிரி அரைக்க முடியும் மாவை. இந்த மாதிரி 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டு வரலாம். வடை மாவு அரைக்கிறதுக்கு மிக்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இதில் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா வந்து அளவாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எவ்வளோ காரம் தேவையோ நம்ம பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து என்ன பண்ணணும், ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு நல்லா கையால் பிசைஞ்சிடணும். பிசைஞ்சாதான் அப்படி பொடி பொடியாக வரும். அப்படியே போட்டிங்கன்னா உருண்டை உருண்டையாக இருக்கும், அது அவ்வளோவா டேஸ்ட்டாகவும் இருக்காது. அது நம்ம வடை தட்டும் போது வேறு தனித்தனியாக தெரியும். இது நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மிக்சியில் பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். ஏன்னா வடை மாவில் போட்டுட்டோம்னா குழந்தைகளுக்கு வந்து வாயில் ஆகப்படும், அவங்களுக்கு சாப்பிட மாட்டாங்க. அதனால் இதை மட்டும் நம்ம மாவோடையே சேர்த்து அரைச்சிடலாம். வெங்காயத்தை நம்ம சூடும்போது போட்டுக்கலாம். வெங்காயம் உரைக்காது இல்லை, அது சாப்பிட்ருவாங்க. அது மாதிரி ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உளுந்தை போட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி பாருங்க. அரைக்க முடியல அப்படின்னா தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க. கெட்டியாக அரைக்கணும், அப்போ தான் வடை வந்து பிடிக்கிறதுக்கு வரும் நம்மளுக்கு. பாதி பாதியாக நான் அரைச்சிக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். மாவை அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க. தண்ணியை ஊற்றிடாதீங்க. அப்புறம் வடை சுடுறதுக்கு வந்து வடை அப்படி எடுத்து போடுறதுக்கு வராது, வழுக்கிட்டே போகும். இப்போ இதில் வெங்காயத்தை சேர்த்துருவோம். கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். அளவாக உப்பு போட்டுக்கலாம். மாவுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு போட்டுக்கலாம்.
விருப்பப்பட்டீங்கன்னா மிளகு போட்டுக்கோங்க. நான் மிளகு போடலை, ஏன்னா குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. ஏற்கனவே நம்ம இஞ்சி பச்சை மிளகாயெல்லாம் அரைச்சிட்டோம், அவங்க அப்போ தான் நல்லா சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக அரைச்சிட்டோம். இதில் நம்ம மிளகு கொண்டு போய் போட்டோம்னு வச்சுங்க, ஒரு மிளகு அவங்க பார்த்துட்டா கூட இந்த வடையில் சாப்பிட்டாக்கா மிளகு தான் இருக்கும் போல், நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவாய்ட் பண்ணிவிடுவாங்க. அதனால் மிளகு நான் சேர்க்கலை. கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம பிசைஞ்சிடலாம். வடை மாவு ரெடி ஆகிடுச்சு. உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கெட்டியாக நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம தண்ணியில் கையை வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கணும். இந்த மாதிரி மாவு எடுத்துகிட்டு நடுவில் இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு இப்படி போட்டுக்கணும். எண்ணெய் கிட்ட கையை கொண்டு போகக்கூடாது, கொஞ்சம் மேலே தூக்குனாப்புல போடணும். மீடியமில் வச்சு சுட்டுக்கோங்க, இல்லைனாக்கா மேலே கலர் மாறிடும், உள்ள மாவு வேகாது. மீடியமில் வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் வெந்துருச்சு, மெதுவாக திருப்பி போட்டுருவோம். நான் அரிசி மாவெல்லாம் ஒன்றுமே சேர்க்கலை. அரிசி மாவு சேர்க்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா ரொம்ப ஹார்டாயிருது, அதோட மேல் பக்கம் ரொம்ப ஹார்டாயிருது. இப்படி பண்ணும்போது நம்மளுக்கு நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாக இருக்கும். உள்ளேயும் சாஃப்டாக இருக்கும், மேலேயும் லேசாக மொறு மொறுப்பாக இருக்கும். வடை இந்த சைடும் ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குது பார்க்கவே, செம்மையாக இருக்கும். நம்ம எடுத்துடலாம் இதை. ரொம்ப நேரம் வச்சுருக்காதீங்க, கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே அப்படியே எடுத்துருங்க. சொன்ன மாதிரி மீடியமில் வச்சுட்டு சுட்டு எடுத்துக்கணும்.
இப்போ வடை ரெடி ஆயிடுச்சு. அரிசி மாவு போடாமலே எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்ட்டு இப்போ நான் உடச்சி காமிக்கிறேன். இந்த வடையை ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை பாருங்கள், இப்படி அழகாக வரும். அரிசி மாவே போட தேவையில்லை, நல்லா மொறு மொறுப்பாக இருக்குது, உள்ளார நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குது. இது மாதிரி செய்யறதுக்கு ரொம்ப ஈஸி, எண்ணெயும் ரொம்ப குடிக்கலை. சூப்பரான நல்லா மொறு மொறுன்னு மெதுவடை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோ பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.